Tamil திரையுலகில் உச்ச நடிகர்களாக இருந்து வருபவர்கள் ரஜினிகாந்த் மற்றும் விஜய். இவர்களின் படங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வசூல் எப்பொழுதுமே இருக்கும். தமிழ் சினிமாவில் ரஜினி மற்றும் விஜய் படங்கள் தான் வசூலில் போட்டி போட்டு வருகிறது. அதே போல ரஜினி மற்றும் விஜய் தான் அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்களாகவும் தற்பொழுது இருக்கின்றனர். இந்த நேரத்தில் விஜய் மற்றும் ரஜினி ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் அடிக்கடி சண்டை போட்டு வருகின்றனர். ஏற்கனவே இந்த சண்டைகளுக்கு ரஜினி மற்றும் விஜய் சில மேடைகளில் முற்றுப்புள்ளி வைத்திருந்தனர். ஆனாலும் மீண்டும் இது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தற்பொழுது விஜய் அரசியல் கட்சி ஆரம்பித்திருப்பதால் இது மேலும் அவருக்கு சிக்கலை கொடுத்து வருவதாகவும் சில அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக விஜய் மற்றும் ரஜினிகாந்தின் சந்திப்பு நடைபெற இருப்பதாக செய்திகள் வருகின்றன. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்த வருடத்தில் தனது 50வது வருட சினிமா பயணத்தை நிறைவு செய்கிறார். இதற்காக பிரம்மாண்ட விழா ஒன்று நடைபெற திட்டமிட்டு வருகின்றனர். இதில் தமிழ் சினிமாவில் அனைத்து முன்னணி நடிகர்களையும் அழைக்கவும் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இந்த விழாவில் கண்டிப்பாக விஜய் கலந்து கொள்ள வாய்ப்புள்ளதாம். இதனால் விஜய் மற்றும் ரஜினி நேரடியாக சந்தித்துக் கொண்டு பேசவும் வாய்ப்புள்ளது. இந்த தகவல் மட்டும் உறுதியானால் விஜய் மற்றும் ரஜினி ரசிகர்களுக்கிடையேயான பிரச்சனை மெதுவாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த விழாவில் விஜய் கலந்து கொண்டால் ரஜினி ரசிகர்கள் மத்தியிலும் விஜய்க்கு மதிப்பு அதிகரிக்கும் என எதிர்பார்க்கலாம்.